Tamilmint நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, nirmala devi அவங்களுடைய தண்டனை வந்து உறுதியானது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நேற்று வீடியோலுமே எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஆனால் என்னென்ன தண்டனைகள் வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு தான் சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன மாதிரியான பிரிவின் கீழே கொடுத்துருக்காங்க, என்னென்ன மாதிரியான தண்டனைகள் இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு நம்மளோட பேசுறதுக்காக இணைஞ்சிருக்காங்க நந்தா அவர்கள். வணக்கம்.
வணக்கம். nirmala devi தமிழ்நாடே வந்து பரபரப்பாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு தீர்ப்பு, தமிழ்நாட்டை உலுக்கிய ஒரு வழக்குன்னே சொல்லலாம். 2018 இந்த விவகாரம் வந்து வெளியே வருது. எப்படி வெளியே வருதுன்னா, அருப்புக்கோட்டை கிட்ட இருக்கிற ஒரு தனியார் கல்லூரியில் உதவி பேராசிரியராக nirmala devi இருக்காங்க. அவங்க அந்த கல்லூரியில் பயிலும் மாணவிகளுக்கு வந்து தவறாக வழி நடத்துனாங்க, அவங்கள வந்து பாலியல் தொழிலில் ஈடுபடுத்துகிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்துச்சு. இந்த குற்றச்சாட்டு வந்து எப்படி வெளியே வருது அப்படின்னா, இவங்க அந்த மாணவிகள் கிட்ட பேசும்போது வாட்ஸ்அப்லேயும் ஆடியோ கால்லையும் பேசும்போது அந்த உரையாடல்கள் வந்து பொதுவெளிக்கு வருது. அந்த மாணவிகள் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ஒரு ஆசிரியராக இருக்கீங்க, இப்படி தான் பேசலாமான்னு சொல்லும்போது அவங்க வந்து அது கட்டத்தில் ஒன்று சமாளிக்க ட்ரை பண்ணுறாங்க, இல்லை மிரட்ட ட்ரை பண்ணுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க அப்ரோச் எடுக்கும்போது அந்த மாணவிகள் வந்து அதை ஆதாரமாக ரெக்கார்ட் பண்ணி ஆடியோ ரெக்கார்டு, ஸ்க்ரீன்ஷாட் ரெக்கார்ட்ஸை வச்சு கல்லூரி நிர்வாகத்தில் புகார் கொடுக்குறாங்க முதல் முறையாக. அதை கல்லூரி நிர்வாகம் வந்து கண்டுக்கலை, வழக்கம் போல் வந்து அதை கண்டுக்காமல் விட்டுறாங்கும் போது அது பொதுவெளிக்கு வர ஆரம்பிக்குது. பொதுவெளிக்கு வந்த பிறகு சமூக அமைப்புகள், தன்னார்வலர்கள்லாம் வந்து சமூக செயல்பாட்டர்கள்லாம் வந்து போராட்டம் இது பண்ணுறாங்க. குறிப்பாக கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் அவங்களுடைய பிரிவான SFI, டைஃபை, AIW, DWA இவங்கெல்லாம் போராட்டம் பண்ணோடனே இது வந்து ஒரு அழுத்தம் பெறுது. அதுக்கு பிறகு வந்து காவல்துறை வழக்கு பதிவு பண்ணி நீதிமன்றம் தலையிட்டு அந்த வழக்கை கவனிக்கிறாங்க. 2018 ஏப்ரல் மாதம் இந்த வழக்கு பதியப்பட்டு ஏப்ரல் 16ஆம் தேதி nirmala devi கைது செய்யப்படுறாங்க. இந்த வழக்குல அவங்களோட சேர்த்து வந்து 2 பேர் வந்து குற்றவாளிகளாக கைது செய்யப்படுறாங்க. ஒருத்தர் வந்து திரு முருகன், அவர் யார் அப்படின்னா மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருக்கவர். மூன்றாவது நபர் A3, அவர் வந்து ஒரு ஆராய்ச்சி மாணவர் கருப்புசாமி. இவங்க 3 பேரும் மேலேயும் வழக்கு பதிவுப்படுது. தமிழ்நாடு காவல்துறையில் வந்து இந்த வழக்கு வந்து சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டு SP Rajeswari அவங்க வந்து இந்த வழக்கை விசாரித்து அவங்க வந்து 1360 பக்கத்துக்கு குற்றப்பத்திரிகை 2 முறை மொத்தமாக சேர்த்து 1360 பக்கத்துக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறாங்க. அந்த தாக்கல் பண்ண குற்றப்பத்திரிகை அடிப்படையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு இப்போ தீர்ப்பு வெளியாக இருக்குது. இந்த வழக்கு வந்து முதல்ல ஸ்ரீவில்லிபுத்தூருடைய முதன்மை நீதிமன்றத்தில் இருந்துக்கிட்டு இருந்துச்சு, டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் இருந்துச்சு. அப்புறம் இதை வந்து உமன்ஸ் கோர்ட்டுக்கு மாற்றுறாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் விரைவு மகளிர் நீதிமன்றத்துக்கு மாற்றி அந்த வழக்கு விசாரணை நடைபெற்றிருக்கு. வழக்கை வந்து நீதிபதி பகவதி அம்மாள் விசாரித்து நேற்று வந்து அதுக்கு தீர்ப்பு கொடுத்தாங்க. இதில் A2 A3க்கு எதிராக போதிய ஆதாரங்கள் இல்லை, அதனால அவங்கள விடுதலை பண்ணுறேன் அப்படின்னும் nirmala devi குற்றவாளி அப்படின்னும் நான் வந்து தீர்ப்பளிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்து nirmala devi தரப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சென்டென்சிங்கை வந்து நீங்கள் ஒரு நாள் தள்ளி வைங்க, நேற்று மதியம் வந்து 2:30 மணிக்கு தீர்ப்பு வெளியாக, தண்டனை விவரங்கள் வெளியாக இருந்துச்சு, அதை வந்து இன்னைக்கு மாற்றி வச்சு இறுதி வாதத்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டிருந்தாங்க.
ஒரு நாள்ல என்ன ஆயிட போகுது?
இறுதி வாதம் இவங்க முன்வைக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கும்.
ம்.
அதனால் அதன்படி இன்றைக்கும் வந்து அந்த இறுதி வாதம் வைக்கப்பட்டுச்சு. என்ன வாதம் வைக்கப்பட்டுச்சு அப்படின்னா, மாணவிகள் யாரும் பாதிக்கப்பட்டுறல, அதனால் குறைந்தபட்ச தண்டனை கொடுங்க, 3 ஆண்டுகள் இல்லை அதுக்கும் குறைவாக கொடுங்க, அதுக்கு மேலே கொடுத்துடாதீங்க அப்படின்னு அவங்க தரப்பில் வாதம் வைக்கப்பட்டுச்சு.
ம்.
ஆனால் நேற்று வந்து இந்த வழக்கோட சிபிசிஐடி லாயர் அவர் பேசும்போதே தெளிவாக சொல்லியிருந்தார், இதில் வந்து குறைஞ்சபட்சம் 7லேருந்து 10 ஆண்டுகள் கொடுக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. ஏன் அப்படின்னா, நிர்மலா தேவி மேலே வந்து 3 பிரிவுகளுக்கு கீழே வழக்கு பதியப்பட்டிருந்துச்சு. பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டம், விபச்சார தடுப்புச் சட்டம், தகவல் தொழில்நுட்பத்தை வந்து தவறாக பயன்படுத்தல் ஆகிய 3 பிரிவுகள் கீழே வழக்கு பதிவு பண்ணப்படும் போது குறைந்தபட்சமாக வந்து ஒரு 7 ஆண்டுகளாக கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அந்த நிலையில தான் இன்றைக்கி மதியம் 2:30 மணிக்கு வந்து அந்த தீர்ப்பு விவரங்கள் வெளியே வந்திருக்கு. அந்த தீர்ப்பு விவரங்கள் தான் வந்து இன்னைக்கு வந்து இப்போ விவாத பொருளாக இருக்குது.
வழக்கினுடைய சாராம்சம் இது. கிட்டத்தட்ட ஒரு 3 உட்பிரிவுகளுக்கு கீழே வந்து இவங்களுக்கான தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. அதனுடைய பட்டியல் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லிடுங்க.
இவங்களுக்கு அந்த 3 பிரிவுகள் கீழே வழக்கு பதியப்பட்டுருந்துச்சுன்னா அந்த 3 பிரிவுகள் கீழே தான் வந்து தண்டனையும் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
முதல் பிரிவு வந்து என்ன அப்படின்னா, IPC 370 section 1 வந்து 7 வருஷம் ஜெயிலு, 5000 ரூபாய் அபராதம்.
ம்.
இது வந்து முதல் பிரிவு. அடுத்தபடியாக 370ல் செக்ஷன் 3ல் வந்து 10 வருஷம் ஜெயிலு, 25,000 ஃபைனு.
ம்.
இது வந்து ஒரு பிரிவு. அடுத்தபடியாக இம்மாரல் டிராஃபிக்கிங் ஆக்ட், விபச்சார தடுப்பு சட்டம், அதில் வந்து 5(1A) அதில் வந்து 5 வருஷம் ஜெயிலும் 2000 அபராதமும். அதுலேயே வந்து செக்ஷன் 9ல் வந்து 10 வருஷம் ஜெயிலும் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு, 10,000 அபராதம் விதிக்கப்பட்டிருக்கு. அது போக வந்து தகவல் தொழில்நுட்பத்தை தவறாக பயன்படுத்துனதுனால ஐடி ஆக்டு கீழே அதில் வந்து ஒரு 3 வருஷமும் ஒரு 2 லட்சம் அபராதம் விதிக்கப்பட்டிருக்குது. ஆக மொத்தத்தில் 2,42,000 ரூபாய் அபராதமும் 10 ஆண்டுகள் சிறை தண்டனையும் கொடுக்கப்பட்டிருக்குது.
ம். என்ன வருஷம் வந்து 3 7ன்னு அதுக்கு அடுக்குனீங்க, மொத்தமா பொசுக்குன்னு 10 வருஷம்ட்டீங்க ஒட்டுமொத்தமா.
நீதிபதி அவங்களோட தீர்ப்பில் பகவதி அம்மாள் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த தண்டனைகள்லாம் கொடுத்துட்டு இந்த தண்டனைகளை ஏக காலத்தில் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருக்காங்க.
ம். ம்.
ஏக காலம் அப்படின்னா கன்கரண்ட்டாக மொத்தமாக வந்து இப்போது அந்த முதல்ல சொன்ன 7 வருஷம், அடுத்து சொன்ன 10 வருஷம் அப்படியே அடுக்கிக்கிட்டே லேயர் பை லேயராக போயிட்டே இருக்கும்.
ம்.
அப்படி பார்க்கும்போது அதில் வந்து அதிகபட்ச தண்டனை எது வருதோ அதுதான் வந்து ஒட்டுமொத்த தண்டனை காலமாக இருக்கும்.
ம்.
அதன்படி பார்க்கும்போது இதில் 10 வருஷம் தான் நீண்ட காலம் அப்படின்னால அந்த 10 வருஷம் தான் இவங்களோட ஜெயில் தண்டனை.
10 வருஷம். ம்.
அதுலேயும் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஏற்கனவே இவங்க சிறையில் கழித்த காலத்தை கழிச்சுக்கிட்டு பேலன்ஸ் சிறை தண்டனை அனுபவிச்சா போதும் அப்படின்ட்டாங்க.
ம்.
இவங்க ஏற்கனவே 1லேருந்து 1.5 வருஷம் கிட்டத்தட்ட அதிகபட்சம் இருந்திருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. எப்போ பெயில் கொடுத்தாங்க சரியான நினைவில் இல்லை. அந்த காலத்தை கழிச்சுட்டு இவங்க வந்து சிறை தண்டனை அனுபவிக்க போகிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த 2,42,000 ரூபாய் அதை வந்து இவங்க கட்ட தவறிட்டாங்கன்னா இன்னொரு 6 ஆண்டுகள் வந்து கூடுதலாக சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும்.
ம். ஆசிரியர் பணி ரொம்பவே அரிய பணி அப்படின்வாங்க. ஏன்னா ஆசிரியர் பணி அதற்கே உன்னை அர்ப்பணின்னு ரொம்ப பெரிய வாக்கியங்கள்லாம் சொல்லக்கூடிய ஒரு பணியாக இருக்குது. அதை வந்து இவங்க மிஸ்லீட் பண்றாங்க, மிஸ்கைட் பண்றாங்க அப்படிங்கிறப்போ இந்த தண்டனை வந்து ரொம்ப சரியான தண்டனையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமாவது இது மாதிரியான தவறுகளை பண்ணக்கூடிய மற்ற நபர்களும் திருந்துறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்களுக்கு தண்டனை குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது போக வந்து நீங்க சொன்ன மாதிரி A2 A3 Murugan Karuppasamy அவங்க 2 பேரையும் வந்து அவங்கள விடுதலை பண்ணதையுமே வந்து அப்பீல் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் வந்தது.
நிர்மலா தேவி வந்து இப்போ சிறை தண்டனை சொல்லிட்டாங்க. இன்னைக்கு முடிஞ்சு அவங்க மதுரை சென்ட்ரல் ஜெயிலுக்கு கூட்டு போக போகிறதா ஒரு தகவல் இருக்குது. அது போக இல்லை லோக்கல்லேயே எதுவும் ஜெயிலில் அடைக்கிறாங்களா அப்படின்னு தெரியல.
ம்
ஸோ இப்போ இன்னைக்கு நீதிமன்றத்திலே வந்து அவங்க கதறி அழுத காட்சிகளை பார்க்க முடிஞ்சுன்னு ஊடகங்களில் செய்தியாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு இப்போ அவங்க வந்து இன்னைக்கு ஈவினிங்கே வந்து ஜெயிலில் கூட்டு போக போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இதில் என்ன ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, இந்த தண்டனையை உடனே அனுபவிக்க போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன் அப்படின்னா அடுத்து வந்து இவங்க அப்பீலுக்கு போகலாம். அது வந்து மதுரை கிளை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
அடுத்து சில நாட்களில் அது வரப்போகுது. நிர்மலாதேவி தரப்பில் அப்பீல் போகிற மாதிரியே இந்த பக்கம் சிபிசிஐடி தரப்புலையும் அப்பீல் போகிறதுக்கான ஒரு ப்ராசஸில் இருக்குது. இது நேற்றே வந்து சிபிசிஐடியில் வழக்கறிஞர் சொல்லிட்டார், நாங்கள் முறையாக எல்லா ஆவணங்களும் எடுத்து வச்சுருந்தோம், அன்னைக்கு சாட்சி சொன்ன 2 பேர் பின்னால் பிறல் சாட்சியாக மாறிட்டாங்க, அதனால் அந்த A2 A3 வந்து விடுவிக்கப்பட்டுட்டாங்க, அவங்களுக்கும் தண்டனை கொடுக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் அப்பீல் போவோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்
ஸோ நிர்மலாதேவி தரப்பு அப்பீல் ஒன்று இருக்குது, இந்த பக்கம் வந்து சிபிசிஐடி தரப்பு அப்பீல் ஒன்று இருக்குது. அப்படிங்கிறனால இந்த வழக்கு வந்து இன்னும் சில ஆண்டுகள் நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியும். இந்த வழக்கில் இன்னொரு விவகாரம் வந்து இன்னைக்கு அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு. வழக்கறிஞர்கிட்ட கேட்கப்படும் போது ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் பேர் அடிபட்டுச்சு, இந்த வழக்கில் வந்து அவர் பேர் அடிபட்டுச்சு அப்படிங்கிறதுனால அது ஒன்று இருந்துச்சு அப்படின்னு கேட்டாங்க.
எதுக்கு அவர் என்ன பண்ணாரு?
நாங்கள் வந்து அப்போ நக்கீரனில் வந்து ஒரு தகவல் பிரசுரம் ஆயிடுச்சு செய்தியாக, அதை நாங்கள் வந்து கோர்ட்டில் வச்சோம், அது வந்து போதிய ஆதாரங்கள் தான் ஏற்றுக்கொள்ளப்படலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நேர்மையாக அந்த வழக்கு விசாரணை நடைபெற்றிருக்கு. இந்த எஞ்சிய 2 பேருக்கு மட்டும் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கான முயற்சிகள் ஈடுபடுவோம்னு வழக்கறிஞர் சொல்லிட்டார்.
அவங்க கதறி அழுதாங்கன்னு நீங்க இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டு எதுக்கு அவங்க அழுகுறாங்க?
ஜெயிலுக்கு போகிறோம் யாராக இருந்தாலுமே தப்பு செய்யும்போது வந்து ஒரு தைரியம் இருந்துரும்ல.
ம்.
ஆனால் உள்ளே மாட்டிக்க போகிறோம் தண்டனை அப்படிங்கும்போது அந்த ஆட்டோமேட்டிக்காக ஒரு பயம் வரும்ல, அந்த பயம் தான் அவங்களுக்கும் சிறை தண்டனை அப்படிங்கும்போது அந்த ஒரு பயம் இருக்க தான் செய்யுது.
இவங்க பாலியல் தொழிலுக்கு அங்க இருக்கக்கூடிய கல்லூரி மாணவிகளை உட்படுத்த முற்பட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இவங்களுக்கு வந்து குற்றவாளின்னு சொல்லி தீர்ப்பு வந்திருக்கு. யாருக்காக இதை பண்ணாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் முன்வைக்கப்பட்டது. அதற்கான பதில்
இந்த வழக்கில் வந்து மொத்தம் 100 சொச்சம் சாட்சிகள், காவல்துறை, அந்த பல்கலைக்கழகத்தில் வேலை பார்த்தவங்க, மதுரை பல்கலைக்கழகத்தில் வேலை பார்த்தவங்க, இந்த கல்லூரி வேலை பார்த்தவங்கன்னு ஏகப்பட்ட ஆட்கள், மாணவிகள்கிட்ட ரகசிய விசாரணை நடைபெற்றுச்சு.
ம்
இதில் எந்த இடத்துலையுமே வந்து இவங்களுக்காக வேலை பார்த்தேன் அப்படின்னு அவங்க சொன்ன மாதிரியான வாக்குமூலங்கள் எதுவும் இல்லை.
ம்
அதிகபட்சமாக அந்த 2 பேர் வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க, இவங்க நிர்மலா தேவியை A2 A3 பயன்படுத்திக்கிட்டாங்கிற மாதிரியான வாதங்கள் தான் இருக்குது ஒழிஞ்சு நேரடியாக யார் பேரையும் இவங்க சொல்லலை.
ம் ம்
அப்படிங்கிறனால யாருக்காக நிர்மலா தேவி வேலை பார்த்தாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் வந்து இதில் ஒரு மூடு மந்திரமாகவே இருக்குது. அதனால் அது வந்து பெருசாக ஈடுபடலை. மாணவிகள் கொடுத்த ஆதாரங்கள்லையும் பெருசாக அது வரல. அப்படிங்கிறனால யாருக்கு வேலை பார்த்தாங்கங்கிற விஷயம் தெரியல. மேற்கொண்டு இதை விசாரிக்கும் பட்சத்தில் நாளைக்கு இதுக்கு வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் போகிறாங்க அப்படின்னா அப்போ ஒரு வேலை வேணால் வந்து அரசு மாறி இருக்குது, ஆட்சியோடு சேர்த்து காட்சிகளும் மாறும் பட்சத்தில் அப்போ நாளைக்கு அந்த கேள்விக்கான விடை கிடைக்கலாமே ஒழிஞ்சு அடுத்தபடியாக இது இப்போ அப்பீலுக்கு போனால் ஒன்றும் தண்டனை குறைக்கப்படும் நிர்மலா தேவிக்கு, இல்லை இந்த சிபிசிஐடி வழக்கறிஞரே வந்து சொல்லியிருந்தார் இதில் வந்து ஒரு உட்பிரிவில் ஆயுள் தண்டனையே கொடுக்கலாம் அப்படின்னு.
ம் ம் ரைட்டு.
ஸோ அந்த தண்டனையை வந்து கூடுவதற்கான வாய்ப்புகள், அபராதம் கூடுவதற்கான வாய்ப்புகள் அப்படி தான் இருக்கே ஒழிஞ்சு அந்த எஞ்சிய 2 பேத்துக்கு தண்டனை கூடுதலாக கிடைக்கலாம்.
ம் ம்
இல்லை அப்படின்னா நிர்மலா தேவியுடைய வயதை கருத்தில் கொண்டு இல்லை மருத்துவ அடிப்படையில் அப்படி இப்படின்னு தண்டனை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இல்லை, அவங்க தப்பு செய்யும் போது வயதை கருத்தில் கொண்டு அதுக்கேற்ற மாதிரி செய்யலையே.
இல்லை அது நீதிமன்றம் அப்படி பார்க்காது. இல்லை, நீதிமன்றத்துடைய பார்வையில் வந்து எல்லாரையும் சமாதானம் பார்க்கும்.
ம்
அதனால தான் இன்றைக்கி கூட வந்து நேற்று ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து சென்டென்சிங் இன்றைக்கி மாற்றி வச்சது காரணம் அந்த ஒரு ஜனநாயக அவங்களுக்கு கொடுக்குற உரிமை.
ம்
அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த வழக்கில் அடுத்த கட்டம் ஒன்று விடுவிக்கப்பட்ட 2 பேத்துக்கு தண்டனை கிடைக்கும். நிர்மலா தேவியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தண்டனை கூடலாம் குறையலாம். அதை தவிர்த்து இந்த 3 பேரை தாண்டி வேறு யாரும் இந்த சீனுக்குள்ளே வர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை அப்படிங்கிற விஷயம்தான் வந்து இப்போதைய நிலவரம். இன்கேஸ் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் போகிறாங்க, அடிஷ்னல் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்கன்னா
ம் ஒருவேளை அந்த 10 வருஷத்துல அவங்க ஜெயிலுக்குள்ள இருக்கிற பீரியட்ல எப்போவாது வாய் திறக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள்.
அதை இங்கே இருக்க ஆளும் வர்க்கம், அதிகார வர்க்கம் எப்படி வெளியே விடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
ரைட்.
அதையும் நம்ம கருத்தில் எடுக்கணும். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்து தான் பார்க்கணும். இந்த அப்பீல் வந்து போகுது. இப்போ அடுத்து சம்மர் ஹாலிடேஸ் வேறு வர இருக்குது.
ம்
இப்போ அடுத்த வாரத்தில் வந்து சம்மர் ஹாலிடேஸ் வந்துடும். அதனால் அதுக்கப்புறம் தான் வந்து வரும். ஸோ ஜூன் மாதத்துக்கு மேலே தான் இந்த வழக்குடைய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருக்கிறதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம இன்னொரு வீடியோவில் பேசலாம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.